நண்பர்களே, இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சார் உங்களுடைய இந்த தந்திரா வகுப்பில் என்னதான் நடக்கின்றது, நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய தந்திரா பரவச மகாசமாதி வகுப்பில் என்னதான் நடக்கின்றது? நண்பர்களே, நான் இன்று நேற்று சொல்லிக் கொடுக்கவில்லை. 8 ஆண்டுகளாக நான் வாட்ஸ்அப்பில் சொல்லிட்டு இருக்கேன். 3 ஆண்டுகளாக ஜூமில் சொல்லிட்டு இருக்கேன். உலகம் முழுவதும் 505 கிளாஸுக்கு மேலே எடுத்துட்டு ஜூமில் வந்து பார்த்தீங்கன்னா 253வது பேட்ச் இப்போ போயிட்டு இருக்கு. நண்பர்களே, நான் சொல்ல வருவது என்ன என்று கேட்டீர்கள் என்றால், அரசர்களும் பேரரசர்களும் சக்கரவர்த்திகளும் ராஜாதி ராஜாக்களும் என்ன கற்றார்களோ அந்த ஒரு கலையை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் என்னுடைய குரோன் தந்திரா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தந்திரா. இப்போ வந்து நம்ம தாம்பத்தியத்தில் இந்த விந்துவிடா போகம், இந்த ஒரு மனிதன் வாழ்க்கை முழுவதும் தான் வாழும் காலம் முழுவதும் கிட்டத்தட்ட உடலுறவு கொண்டான் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 முறை உடலுறவு கொண்டிருப்பான். அந்த காலம் முழுவதும் கிட்டத்தட்ட லிட்டர் கணக்கான ஸ்பெர்ம்ஸை வந்து அவன் வந்து வேஸ்ட் பண்ணுறான். அதில் ஒரு ஒரு அணு மட்டும்தான் குழந்தையாகின்றது, ஒரு 2-3 குழந்தையாகின்றது. மற்றது எல்லாமே கோடிக்கணக்கான அணுக்கள் வீணாகிறது. மனிதன் ஒரு வாட்டி வெளியேற்றக்கூடிய அணுக்கள் எல்லாமே குழந்தை பெற்றால் சென்னையோ ஒரு ஹைதராபாத்தோ ஒரு பிராங்க்ஃபர்ட்டோ ஒரு லண்டனோ உங்களுக்கு சொந்தம். ஆனால் அப்படி அல்ல நண்பர்களே. ஆக மொத்தம் நம்முடைய உயிர் சக்தியை மனிதன் முழுவதும் வீணாக்கி கொண்டிருக்கிறான். அது கீழ்நோக்கி செல்லக்கூடிய உயிர் சக்தியை மேல் ஏற்றி அது பிரம்மரந்திரத்தை ஞானிகள் எல்லோரும் சொல்லுகின்றார்கள். உயிர் சக்தி கீழ் நோக்கி சென்றால் அது போகம், அது மேல் நோக்கி ஏற்றினால் அதுதான் ஞானம், அதுவே தாந்திரிக் யோகம். இதை பேசாத சித்தர்கள் இல்லை, இதை பேசாத தமிழர்கள் இல்லை, இதை பேசாத போகர் எண்ணாயிரத்திலும் சரி, சிவவாக்கியருடையும் சரி, திருமந்திரத்திலும் சரி, திருமூலருடைய திருமந்திரத்திலும் சரி, எல்லா நூல்களும் இதை பேசியிருக்கின்றார். நவீன காலத்தில் ஓஷோ அவர்கள் இதை ரொம்ப அற்புதமான ஒரு கண்டென்ட்டாக கொடுத்துருக்காரு நண்பர்களே. அதைத்தான் எளிமைப்படுத்தி வலிமைப்படுத்தி அப்டேட் பண்ணி ரொம்ப அப்டேட் வெர்ஷனாக ஒரு விஞ்ஞான ரீதியாக காமத்திலிருந்து கடவுள் தன்மை அடையக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தந்திரா பரவச மகாசமாதி என்ற வகுப்பில் எடுத்துக்கொண்டு நண்பர்களே. அதில் முதல் நாள் இந்த தந்திரா தந்திரா என்று சொல்லணும்னா நான் நிறைய இடத்துல பேசியிருக்கேன். பல பேர் ஏதோ நுட்பம் டெக்னாலஜின்னு சொல்லிட்டேன். அதெல்லாம் ஓகே, அது தாந்திரிகம், தந்திர நுட்பம் டெக்னாலஜி அப்படி இல்லை. தந்திரா என்பது ஒரு பெரும் ஞானியோட பேர். அந்த தந்திரா சரகாவுடைய கதையை நான் பல இடங்களில் விளக்கியிருக்கிறேன். அந்த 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 தந்திரா எனும் பெரும் ஞானி, பெண் தேவதை, பெண் அருட்கடாட்சம், அதாவது பெண் ஐஸ்வர்யத்தை கொட்டக்கூடிய அற்புதமான ஞானி, அதாவது மகாராஷ்டிரா மகாபோதி அரசவையில் வாழ்ந்த அந்த அற்புதமான ஞானியை பற்றிய விளக்க உரையை என்னோட நேரடி வகுப்பில் கொடுக்குறேன். இதை தாண்டி நண்பர்களே, இப்பொழுது வந்து நிறைய இந்த விட்டமின் மினரல்ஸ், நிறைய இது மல்டி விட்டமின்ஸ் குறைவுக்காக எவ்வளோ சப்ளிமெண்ட்ரிஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய மார்க்கெட்டில், உங்களுடைய மார்க்கெட்லையும் உங்களுடைய அஞ்சரை பெட்டியிலும் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து 21 வகையான உணவு முறைகள், அதாவது உங்கள் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெறும் மாதுளம்பழம் உங்கள் தோட்டத்தில் கிடைக்கும், இல்லை மார்க்கெட்டில் கிடைக்கும், கசகசா சில கூட்டுப் பொருட்களை வைத்து இந்த மதனக்காமப்பல் தயாரித்து எப்படி உங்களோட இளமையோடு வைத்துக் கொள்வது அப்படின்னு சித்தர்கள் நிறைய சொல்லியிருக்கின்றார்கள். உங்கள் நண்பர்களே, நாம் ஒரு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய 30-40 கிலோமீட்டரில் சரௌண்டிங்கில் நம்ம என்னத்தை சுவாசிக்கிறோமோ, நம்மளை சுற்றி என்ன விளையுதோ அந்த காய்கறிகளை சாப்பிடும்போது உங்களுக்கு அற்புதமான எனர்ஜி கிடைக்கும். நீங்கள் வந்து உங்கள் ஊரை சுற்றி இருக்கிற உணவு முறைகள், உங்கள் வாழ்வியலை சுற்றி இருக்கிற உணவு முறைகள் மூலியமாக, இந்த பாரம்பரியமாக கிடைக்கிற இயற்கை உணவு மூலியமாக உங்கள் உடம்பு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஜிங்க்குங்கிறது அது வேறு. அது எப்படி கிடைக்கும்னு சொல்கிறேன். இல்லை சார், நான் ஜிங்க் சாப்பிட போகிறேன், சைனாலேருந்து ஜிங்க் அங்கே இறக்குறேன், அந்த வைட்டமின்ஸில் அந்த மினரல்ஸில் அந்த ஜிங்க் சக்தி இருக்குது, அதை எடுத்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் உங்கள் உடம்புக்கு ஒட்டவே ஒட்டாது. அதெல்லாம் ஃபாரின் பாடின்னு உங்கள் உடம்பு ஏற்றுக்கவே ஏற்காது. யூரின்ல தான் வெளியே போகணும், எவ்வளோ தான் பெரிய ஜிங்க் சாப்பிட்டாலும். ஆனால் உங்கள் சுற்றி இருக்கிற உணவகங்கள், உங்கள் சுற்றி இருக்கிற பயிர்கள், உங்கள் சுற்றி இருக்கிற கிழங்கு வகைகள், உங்களை சுற்றி இருக்கிற அந்த வானத்தை நோக்கி போகக்கூடிய அற்புதமான உணவு முறைகள் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையை வளமாக்கி கொள்ள முடியும். உங்களுடைய இப்போ மிஞ்சி மிஞ்சி போனால் அந்த காலத்தில் 30 கிலோமீட்டர், இப்போ ஒரு 100 கிலோமீட்டர் நாடு வச்சுங்க. ஒரு 100 கிலோமீட்டர் தட்பவெப்பத்துக்கு உங்களுக்காக அந்த பிரபஞ்சம், இந்த நெல் இந்த சோறுல உங்கள் பேர் எழுதியிருக்கிற மாதிரி இந்த விட்டமின் இந்த மினரல்ஸில் உங்கள் பேர் எழுதியிருக்கு. அந்த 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 பிரபஞ்சமே, அந்த இயற்கையை உங்கள் உடம்பே டிமாண்ட் பண்ணி அதை எடுத்து அதை சேர்த்துக்கணும் நண்பர்களே. அதை நம்ம கரெக்டான நேரத்தில் பசிக்கும் போது இந்த உடலின் மொழி அறிந்து நம்ம அதை கொடுத்தா போதும் நண்பர்களே. இந்த அற்புதமான ரகசியத்தை தான் 21 வகையான உணவு முறைகள் மூலியமாகவும் 21 வகையான உடற்பயிற்சிகள். அது என்ன சார் 21 வகையான உடற்பயிற்சிகள்? நண்பர்கள் நன்றாக புரிந்து கொள்ளும் நண்பர்கள், இன்றைக்கு அந்த ஆண்குறி சுத்தம், இந்த ஆண்குறி சுத்தம் எந்த சித்தர்களும் எந்த யோகிகளும் சொல்ல கொடுத்த அந்த காலத்தில் குரு சிஷ்ய முறைகளை சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் மறைக்கப்பட்டு விட்டது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாத்தையும் எடுத்து வைத்து கீகிள் யோகா அப்படின்னு ஒரு அற்புதமான யோகா பயிற்சியை நான் டிசைன் பண்ணி 8 வருடமாக கொடுத்துருக்கேன். இப்போ நீங்கள் டிவி, அந்த இன்ஸ்டா, அந்த யூடியூப்லலாம் பார்த்துட்டு இருக்க கீகிள் யோகாலாம் யோகா இல்லை நண்பர்களே. பர்டிகுலர்லி அந்த ஆண் ராஜ உறுப்பு லிங்கத்துக்கு மட்டுமே பயிற்சி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த காலத்தில் சித்தர்கள் முறையிலையும் குருகுல முறையிலையும், ஏன் நான் படித்த குருகுல முறையில் மட்டும் முறையிலுமே இருந்துச்சு. இதை என்னுடைய ஜூம் முறையிலையும் நேரடி வகுப்புலையும் சொல்லித் தருகின்றேன் நண்பர்களே. உங்களுடைய மற்ற உறுப்புகளை நீங்கள் வந்து வளமாக நலமாக வைத்துக் கொள்வது முக்கியமில்லை, உங்களுடைய ராஜ உறுப்புகளை வளமாக நலமாக வைத்துக் கொள்வதுதான் முக்கியம் நண்பர்களே. அப்படியாப்பட்ட அற்புதமான விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம் நண்பர்களே. ஆகைய வாழ்வில் நீங்கள் பேரின்பத்தையும் பேரானந்தத்தையும் மகிழ்ச்சியும் உன்னத ஞானத்தையும் உங்களுக்குள்ள நான் சொல்ற அத்தனை சுரப்பிகளும் சுரந்து உங்களுக்குள்ள உத்தர நாடி, அமிர்த நாடி, ஆனந்த நாடி, 22,000 நாடிகள் இருக்குது. அதில் உண்மையான நாடிகள் ஒவ்வொரு நாடிகள் 10 10 நாடி, 20 20 நாடி, 30 30 நாடி ஒவ்வொரு சித்தர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் பேசுவது பர்டிகுலர்லி அமிர்த நாடி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய 1000 மடங்கு கோடி மடங்கு உங்களை இன்பத்தை கொடுக்கக்கூடிய அமிர்த நாடியை பேசுவதனால் தான் என்னுடைய பெயர் கூட அமிர்த குரு அப்படின்னு வைத்தார்கள் என்பதை. ஆகவே உங்களுக்குள் அந்த உடலுறவு மேலும் கீழ் நோக்கி செல்லக்கூடிய அந்த அந்த உயிர் சக்தி மேல் நோக்கி அமிர்தமாக ஏறி அமிர்தத்தை ஒரு சொட்டு 2 சொட்டு சுமந்து விட்டால் மரணமில்லா பெருவாழ் வாழலாம். அந்த சக்தி இந்த உடம்புல எங்க இருக்கின்றது என்ற பரம ரகசியத்தை, பேர் ரகசியத்தை எல்லாம் நாம் குழுவில் பேசுகின்றோம் நண்பர்களே. தொடர்ந்து நாம் பயணிப்போம், தொடர்ந்து ஆனந்தத்தை அறிவிப்போம், தொடர்ந்து பேரின்பத்தை அனுபவிப்போம். இந்த பேரின்ப பெருங்கடல் முழுவோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்முடைய ஜூம் வகுப்புலையும் நம்முடைய நேரடி வகுப்பிலும் இதை சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்வுடன் வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.